ஒரு காரியத்தை மட்டும் சொல்லிட்டு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு 16ஆம் அதிகாரம், இந்த 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 26 27 வாசிங்க பார்ப்போம். கடைசியா சொல்லி ஜெபம் பண்ணி முடிக்க போறோம். 16 26, 1 நாளாகமம் 16. எங்க இருக்குன்னே தெரியாம தேடிட்டு இருக்கீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
சகல ஜனங்களுடைய
16 26 தானே வாசிக்கிறீங்க?
1:6.
16, 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே.
விக்கிரகங்கள் தானே,
கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர்.
கர்த்தரே வானங்களை உண்டாக்கினவர்,
மகிமையும் கனமும்
மகிமை கனமும்
அவர் சமூகத்தில் இருக்கிறது.
அவர் சமூகத்தில் இருக்குது. எங்க இருக்கு மகிமையும்? மகிமையும் கனமும் எங்க இருக்கு? இன்னைக்கு நீ போய் யாரை மகிமைப்படுத்தணும்? யாரை கனப்படுத்தணும்? யாரை படுத்தணுமா? உங்க வீட்டில் உள்ளவங்க, உங்க குடும்பத்தார், உங்களுடைய எல்லாமே. ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன், உங்க குடும்பத்தார் அத்தனை பேரும் சர்ச்சுக்கு வந்தாலும் ஆசீர்வாதம். அப்படி வரலனா கூட நீங்க அதுக்காக என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். அதுக்காக நீங்க வேண்டுதல் செய்யணும். ஓகே, இங்க என்ன மகிமையும் கனமும்
அவர் சமூகத்தில் இருக்கிறது.
இருக்கிறது,
வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் கரத்தில் இருக்கிறது.
வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் கரத்தில் இருக்குது. எங்க இருக்கு மகிழ்ச்சி, வல்லமை, கிருபை, வரம் எல்லாம் எங்க இருக்கு? தேவ சமூகத்துல தான் இருக்கு. அப்புறம் வாசிங்க.
ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்கள்.
கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையை செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள்.
கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்கு உரிய
கர்த்தருக்கு அவருடைய நாமத்துக்குரிய, அப்ப அவருக்கு அவர் நாமத்துக்குரிய ஒரு மகிமை இருக்கா இல்லையா?
மகிமையை செலுத்துங்கள்.
கவனிங்க ஐயா, இருக்கா இல்லைங்களா? அவர் நாமத்துக்குன்னு ஒரு மகிமையை கர்த்தர் வச்சிருக்காரா இல்லையா? அவர் நாமத்தை வீண்ல என்ன பண்ணக்கூடாது, வழங்காத இருப்பாயாக இருக்குல்ல. அவருக்கு ஞாபகம் இருக்குல்ல, அவர் நீ தேவ ஜனம், தேவ பிள்ளை, தேவனுடைய மகன், தேவனுடைய மகள், அவர் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீ எங்க மகிமை செலுத்த வந்திருக்கணும்? நீ ஊரெல்லாம் சுத்து, ஆனா ஞாயிற்றுக்கிழமை அங்க வந்திருக்கணும், தேவ சமூகத்துல வந்து நின்றுக்கணுமா இல்லையா? அதுதான் நமக்கு அழகு. அவருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்க.
காணிக்கைகளை கொண்டு வந்து
காணிக்கைகளை கொண்டு வந்து,
அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள்.
இப்ப காணிக்கை கொண்டு வந்து யார் சொன்னா? இங்க யார் சொன்னா? ஹல்லேலூயா. இப்ப நம்ம பாட்டு பாடுறோம்னே, பாட்டு பாடுறதை நிறுத்திட்டோம் தானே. காணிக்கைக்குன்னு ஒரு பாட்டு தானே பாடுவோம், ஆமாவா இல்லையா? காணிக்கை சக்கரை நிறுத்தினோம்ல. இப்ப பாத்தீங்கன்னா காணிக்கை யாரும் போடுறதே இல்லை.
சிலர் போடுறாங்க, சிலர் போடுறதில்ல. அது நம்ம பார்க்கறதுல இங்கே சிசிடிவி கேமராவும் இல்லை, ஆண்டவர் பார்க்குறான்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த காணிக்கை பாட்டு எப்போ நிறுத்தினோமோ சிலர் என்ன பண்றதில்ல, காணிக்கை போடுறதே இல்லை. அப்போ நான் ஆண்டவர் கேட்டேன், என்ன ஆண்டவர்? அப்பதான் சோதி தெரிகிறாரு, கொடுத்து சோதித்து பாருங்கள். அப்போ காணிக்கை பெட்டி இருக்கும், பாட்டு இருக்காது. ஆனால் காணிக்கை என்ன பண்ணும்? செலுத்தணும். எங்க வந்து செலுத்தணும்? ஞாயிற்றுக்கிழமை காணிக்கை வந்து ஆலயத்துல செலுத்துனா நீ கீழே வாசிங்க.
அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள்.
பிரவேசியுங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
பரிசுத்த அலங்காரம்
முடிஞ்சு போச்சு. என்ன செய்யணும்? ஆலயத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் என்ன செய்யணுங்க? ஆலயத்துக்கு வரும்போது ஆரம்பத்திலிருந்து வாசிங்களா, என்ன செய்யுது? வல்லமையும் கனத்தையும் அவருடைய சமூகத்துல செலுத்துங்க. ரெண்டாவது என்ன பண்ணுங்க? காணிக்கைகளை செலுத்துங்க. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். இப்ப சபைக்கு வர விசுவாசிகள் எப்படி சபைக்கு வரணும்? வல்லமையும் கனத்தோடு வரணும். எங்க வரணும் சபைக்கு? அவர் வல்லமையை சுமந்து கொண்டு அவரை கனப்படுத்த வரணும். யாரை கனப்படுத்த வர போறீங்க இப்ப? அவர் வல்லமை இந்த ஒரு வாரம் ஃபுல்லா பார்த்துருக்கீங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் என்ன பண்றீங்க? அவர் வல்லமையை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க ஒவ்வொரு நாளும். அந்த வல்லமையையும் அவருக்குரிய கனத்தையும் என்ன பண்ணும்? செலுத்த சபைக்கு வரணும். எப்படி வரணும்? என்ன எடுத்துட்டு வரணும்? என்ன எடுத்துட்டு வரீங்க? சபைக்கு வரும்போது எப்படி வரீங்க? ஏன் வரணும்? எதுக்கு வரணும்? எப்படி வரணும்? எழுதிங்க. ஏன் வரணும்? எதுக்கு வரணும்? எப்படி வரணும்? இப்போ ஏன் வரணுன்றதை பார்த்துட்டீங்க. பரிசுத்த நாளை வந்து அனுசரிக்கணும், அதுக்காக வரீங்க. எதற்கு வரீங்க அப்படின்னா ஒரு வசனத்தை கேட்க வரோம். நாலாவது எப்படி வரணும்? புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு பாருங்க. ஏன் வந்தீங்க, எதற்கு வந்தீங்க, எப்படி வரணும், எப்படி சபைக்கு வரணும், எப்படி வரணும்? அவர் மகத்துவத்தை சுமந்துக்கிட்டு வரணும். புரியுதாம்மா? அப்படியே வந்துடக்கூடாது. ஏஞ்சி காலைல எழுந்து என்ன பண்ணணும்? நல்லா குளிச்சுட்டு, நல்லா தலையெல்லாம் சீவிட்டு, பரிசுத்த அலங்காரத்துடனே நல்ல புடவை, நல்ல புடவை கட்டிக்கிட்டு, இருக்கிறதே நல்ல புடவை. அதுக்காக போய் என்ன பண்ணணும்? போய் நல்ல புடவை தான் கட்டுவ சொன்னார். என்ன பண்ணுறீங்க? இந்த புடவை இருக்கிறதுலே நல்ல புடவையே கட்டிக்கிட்டு நல்ல ஒரு பைபிள் எடுத்துட்டு காலைல உட்காந்து பைபிள் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே இன்னைக்கு ஆலயத்துக்கு போகிறேன், நீங்கள் செஞ்ச அற்புதத்தை அப்படியே நினச்சிக்கிட்டே வரக்குள்ள, நடந்து வரக்குள்ள என்ன பண்ணும்? நல்லா பாட்டு பாடிக்கிட்டு சூப்பராக அழகாக ஆலயத்துக்கு நேரமாச்சு கிளம்பலையா, நம்ம ஆண்டவரை பார்க்க மனம் துடிக்கலையா, இயேசு வந்திருக்காரு உங்களை பார்க்க துடிக்கிறாரு, பாஸ்டர் வந்திருக்காரு உங்கள்கிட்ட பேச துடிக்கிறாரு, ஆலயம் தேவ ஆலயம், ஆலயம் தேவ ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்துக்கு நேரமாச்சு கிளம்பலையா. 10 மணிக்கு மேல வாங்க நடந்துன்றதுல, ஆலயத்துக்கு நேரமாச்சு கிளம்பலையா, நம்ம ஆண்டவரை பார்க்க மனம் துடிக்கலையா, இயேசு வந்திருக்காரு நம்மளை பார்க்க துடிக்கிறாரு, பாஸ்டர் வந்திருக்காரு நம்ம கிட்ட பேச துடிக்கிறாரு, ஆலயம் தேவ ஆலயம், ஆலயம் தேவ அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி வரணும்? வல்லமையை கூப்பிட்டு வரணும். எத்தனை மணிக்கு வரணும்? சீக்கிரம் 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 கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு. ஐயோ ஆண்டவர் பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. பாட்டு அப்படியே கிளம்பிட்டு பாவம் வீட்டு வேலை, காட்டு வேலை, நாட்டு வேலை, எல்லா வேலையும் செஞ்சுட்டு வீட்டுக்காரும் காணும், நம்ம போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் காட்டு வேலைலாம் செஞ்சுட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து இங்கே உட்காந்திங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? வந்து உட்காந்து போடுங்க. இங்கே ஆண்டவரோட வல்லமையோடு மகத்துவத்தோடு என்ன பண்ணுவோம்? வரணும். அல்லேலூயா. ரெண்டாவது எதுல வரணும்னு சொன்ன? காணிக்கை எடுத்துட்டு வரணும். தேவாலயத்துக்கு என்ன எடுத்துட்டு வரணும்? ஏங்க ஆலயத்துக்கு வரல? காணிக்கையில வரலையா? ஆலயத்துக்கு வரும்போது ஏதாவது வெறுங்கையா? இது சட்டம் சொல்லுது, காணிக்கைகளை வந்து செலுத்துங்கள். எப்படி செலுத்தணும் காணிக்கையா? எப்படி காணிக்கை செலுத்துவீங்க? எப்படி செலுத்துவீங்க? உண்மையா சொல்றேங்க, கர்த்தர் பார்க்குறாரு. நான் சொல்ல ரொம்ப வெக்கமா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றேன், ரொம்ப அவலட்சணமான காணிக்கைகளை கர்த்தருக்கு செலுத்துறீங்க. ரொம்ப கிழிஞ்ச 10 ரூபா, எரிஞ்ச 10 ரூபா, 50 ரூபா, இதெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் யார்கிட்ட காட்டுறது இதை? கர்த்தர் முகத்தை பார்க்கிறார், அவரோ இருதயத்தை அப்படின்னா போடாதீங்க. ஒரு நல்ல காணிக்கையை கர்த்தருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? செலுத்தணும். இந்த ஒரு வாரம் என்ன பண்ணுவீங்க? இந்த ஒரு வாரத்துலேருந்து அடுத்த வாரம் வரீங்க தானே, வரும்போது என்ன பண்ணுங்க? சம்பாதிக்கிறதுல ஒரு காணிக்கைன்னு கர்த்தருக்கு பைபிள் என்ன பண்ணுங்க? வீட்லயே எடுத்து வச்சிருங்க. வீட்லயே என்ன பண்ணுங்க? எடுத்து வச்சிருங்க. இங்க வந்த உடனே யார்ட்டையும் யார்ட்டையும் என்ன பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. பிள்ளைக்கு உங்க வீட்டில் சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்களா, உங்களை பாக்கெட் மணி 5 ரூபா 10 ரூபா கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு காணிக்கை எடுத்து பைபிள்லேயே எங்கே வச்சிருங்க. அதை ஞாயிற்றுக்கிழமை வந்து போடுங்க. ஒரு கனமான காணிக்கையை கர்த்தருக்கு செலுத்துங்க. அது ஆசீர்வாதம். கர்த்தர் வந்து நம்மள மாதிரியா சாதாரண ஆண்டவர்? அவர் பெரிய ஆண்டவருங்க. அவர் வந்து காணிக்கை எதிர்பார்க்கல, காணிக்கை போடுற இருதயத்தை தான் எதிர்பார்க்கிறாரு. பணத்தை அவர் எதிர்பார்க்கவே மாட்டாரு. பணத்தை கொடுக்குற இருதயத்தை தான் பார்க்கறாரு. அப்ப நம்ம இருதயம் எதை சிந்திக்குன்னு தான் பார்ப்பாரு. நீங்க கோடி ரூபா போட்டாலும் அதை கர்த்தரை எதுக்கிட்டு கட்டி பிடிச்சலாம் மாட்டாரு. நீங்க 10 பைசா போட்டாலும் அந்த 10 பைசா போடுறீங்க பாத்தீங்களா, அதை எந்த குணத்தோடு போடுறீங்க, எந்த நினைவோடு போடுறீங்க, அதை எவ்வளவு முக்கியப்படுத்தி எடுத்துட்டு வரீங்க வீட்டுல இருந்து, அதை எவ்வளவு கனப்படுத்தி காணிக்கை எடுத்துட்டு வரீங்க. கனமான காணிக்கையை கர்த்தருக்கு எடுத்து வந்து செலுத்துங்கள் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது என்ன பண்ணும்? விசுவாசிகள் ஆலயத்துக்கு எப்படி வரணும்? எப்படி வரணுங்க? காணிக்கையோட வரணும். மூணாவது தான் பரிசுத்த அலங்காரத்தோடு வரணும். முதல்ல என்னது? எதை சுமந்துட்டு வரணும்? கனத்தையும் வல்லமையும் சுமந்துட்டு வரணும். நான் சொல்றது மூணாவது கான்செப்ட், எப்படி வருவீங்கன்றது, எதற்கு வரீங்கன்றது இல்லை, ஏன் வரீங்கன்றது இல்லை, எதற்கு எப்படி வரணுங்கிறது. சபைக்கு எப்படி வரணும்? கனமும் மகிமையும் செலுத்த வரணும். ரெண்டாவது காணிக்கையை செலுத்த வரணும். மூணாவது எதையா? இப்ப சொல்லுங்க, கண்ணை மூடி சொல்லுங்க பார்ப்போம். முதல்ல எப்படி வரணும் ஆலயத்துக்கு வரும்போது? இங்க சொல்லுங்க, முதல்ல எப்படி வரணும் ஆலயத்துக்கு? ஐயா சொல்லுங்க ஐயா. மகிமையும், ரெண்டாவது நாங்க என்ன சொல்ல வரேன்னா, தொண்டெல்லாம் வறட்சி ஆகிடும் முடிக்கும் போது. கொஞ்ச நேரம் உட்காந்தா போதும்னு, அதுக்குள்ளே நீங்கள் ஜெபம் பண்ண வந்துடும். உட்காந்தா போதும்னு நினைக்கிற அளவுக்கு சோறு வந்துடும். பலன் அப்படியே குறையும் இவ்வளோ பேசி முடிச்சுட்டு. ஆனால் இவ்வளோ கத்துறது எதுக்கு தெரியுமா? நீங்கள் நல்லா இருக்கிறது தான். நீங்கள் நல்லா இருக்கிறவங்க நாங்கள் நல்லா இருக்கிறதுக்காக இல்லவே இல்லை. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்க. ரெண்டாவது என்னன்னா, காணிக்கைகளை கர்த்தருக்கு செலுத்து. இதெல்லாம் சொல்லும் போது என்னன்னா, பிசாசு என்ன தெரியுமா பண்ணுவான்? உள்ள ஐயா காணிக்கை கேட்கிறாரு, ஐயா சொல்றாங்க, ஐயா காணிக்கை கேட்கிறாரு. ஹல்லேலூயா. சட்டம் சொல்லுது, பைபிள் சொல்லுது, காணிக்கை கொடுத்தே ஆக வேண்டும். யாராவது கேட்டா சொல்லுங்க, ஐயா காணிக்கை பத்தி பேசுறது. ஆமா, தசம பாகம் கொடுக்குன்னு பைபிள் சொல்லுது. அதுக்கு கீழ்ப்படிந்தாதான் விசுவாசி. காணிக்கை கொடுக்க சொல்லி பைபிள் சொல்லுது. இது மனுஷ உபதேசம் இல்லை. மனுஷன் கேட்கல காணிக்கை, கர்த்தரே கேட்கிறார் காணிக்கை. ஆமீன் சொல்லுங்க. அதை நீங்க யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, பைபிள் படி நீங்க பேசுங்க, சரிங்களா? சில சொல்லுவாங்கல்ல, தசம பாகத்தை பத்தி பேசுனா காணிக்கை, காணிக்கையும் தசம பாகமும் கர்த்தருக்குரியது. அதை நீங்க செலுத்தி ஆகணும். அது வந்து மனுஷனுக்கு உபதேசம்லாம் இல்லை. 10ல் ஒரு பங்கை கர்த்தருக்கு என்ன பண்ணுவோம்? நீங்க செலுத்தி பாருங்க, நீங்க செலுத்தி பாருங்களேன். நம்ம சபையில செலுத்தக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அந்த நபர்களை நாங்கள் நோட் பண்றோம். அவங்க ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்க்குறோம், அவங்க கணவர் கிடைக்கிற வேலைகளை நாங்கள் பார்க்குறோம், அவங்க பிள்ளைகளுக்கு கிடைக்கிற வேலைகளை நாங்கள் பார்க்குறோம், அவங்க சேமத்தை நாங்கள் பார்க்குறோம், அவங்க வளர்ச்சியை நாங்கள் பார்க்குறோம். தசமபாகமே செலுத்தாத குடும்பத்தையும் நாங்கள் பார்த்து தான் இருக்கிறோம். அப்போ தசமபாகம் என்பது கர்த்தருக்குரியது, காணிக்கை என்பது கர்த்தருக்குரியது. இதை செலுத்த வாங்க சபைக்குங்கிறாரு. ஏழாம் நாள். அடுத்து என்ன சொல்றாரு? பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொள்ள வேண்டும். முடிஞ்சிச்சு. அடுத்து என்னது? பரிசுத்த அலங்காரம். மூணாவது எப்படி வரணும்? பரிசுத்தமா வரணும் ஆலயத்துக்கு. எப்படி வரணும்? முதல் சனிக்கிழமை எப்படி இருக்கணும்? போன வாரம் சொன்னோம், என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் வாரம் 10, 5, 15 பேர் வந்திருந்தீங்க சுத்திகரிப்பு ஆராதனைக்கு, சோத்திரம். ரெண்டாவது வாரம் 2 பேர் 3 பேர் வந்திருந்தீங்க, சோத்திரம். மூணாவது வாரம் இது என்ன எமோஷனல், எனக்கு புரிய மாட்டேது, என்னடா வச்சுக்கிட்டு நான் பண்றது ஆண்டவரே நினைக்கிறதா இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ணணும்யா? ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ணணும்? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு என்ன பண்ணணும்? இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். கவனிமா, ஆமா, அப்படியே ஏஞ்சி வரீங்க பார்த்தீங்களா, ஒன்றும் நடக்காது. இன்னைக்கு உங்களை நைட்ல உங்க சர்ச்சைக்கே வரலன்னா கூட பரவாயில்ல, தயவு செய்து உங்க வீட்டில் என்ன பண்ணுங்க, முட்டி போட்டு கணவன் மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளோடு இருக்கீங்களா, யார் இங்க நீங்க இருக்கீங்களோ அவங்களாம் சேர்ந்து சுத்திகரிங்க முதல்ல. என்னம்மா, இந்த வாரத்தில் நான் செஞ்ச தப்பு பாவம் எல்லாத்தையும் மன்னிங்கப்பா, நாளைக்கு நான் ஆலயத்துக்கு போகிறேன், ஆலயத்தில் நீங்கள் என்னோடு பேசணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இந்த சனிக்கிழமை நைட்டு என்ன பண்ணுங்க, சனிக்கிழமை ஒரு நாள் என்ன பண்ணுங்க, அவங்கள சுத்திகரிங்க. அதுதான் பரிசுத்த அலங்காரம். அசுத்தத்தோட வராதீங்க. அசுத்தத்தோட முத நாளே என்ன பண்ணுங்க, சனிக்கிழமை காலைல எழுந்தோடனே நாளைக்கு என்ன ட்ரெஸ் போறீங்களோ துவைச்சி அயன் பண்ணி வச்சிருங்க. வச்சுட்டு போய் என்ன பண்ணுங்க, பைபிள் எடுத்து படிங்க. சாயந்தரத்துலேருந்து மத்தியானம் வரைக்கும் பைபிள் படிங்க. சுத்திகரிங்க. ஆண்டவரே நான் என்னை சுத்திகரிங்கப்பா, நாளைக்கு ஆலயத்துக்கு போறேன், நான் ஆலயத்துக்கு போகிற பரிசுத்த அலங்காரத்துடனே போகணும் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்க ஆலயத்துக்கு எத்தனை மணிக்கு வந்துருவீங்க? கரெக்டாக 9 மணிக்கு ஷார்ப்பாக உள்ள இருப்பீங்க. 9:30க்கு நீங்க எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு ஆலயத்துக்கு வந்தால் சுத்திகரிப்பு இருக்கவே இருக்காது.
வாரத்துல 3 நாள் கர்த்தர் கொடுங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 3 நாள் கர்த்தர்ட்ட என்ன பண்ணுங்க, கொடுங்க. இந்த 3 நாள் உங்களை என்ன பண்ணுங்க, 2 நாள் சுத்திகரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரே என்னை சுத்திகரிச்சுக்க, என்னை என் குடும்பத்தை சுத்திகரிங்க, என் கணவரை சுத்திகரிங்க, என் பிள்ளைகளை சுத்திகரிங்க சொல்லி சுத்திகரிப்பு ஆராதனைன்னு ஒன்று நம்ம சபையில் நடக்கணும். நடக்குது. இப்போ ஜூன் மாதத்துல சுத்திகரிப்பு ஆராதனை ஒன்று நடக்குது. அப்போ என்ன செய்யணையா? இப்போ என்ன செஞ்சிருக்கணும் நீங்கள்? அப்போ பரிசுத்த அலங்காரத்துடன். அப்போ என்ன இருக்கணும்? உள்ள இருக்கிற கரை ஜோதியம்மா, உள்ள இருக்கிற கரை போயிடணும், உள்ள இருக்க கரை போகணும். அதனால நீங்கள் ஏஞ்சி அப்படியே என்ன பண்ணாதீங்க, காலைல ஏஞ்சி உடனே அப்படியே பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு சோத்திரம் ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு பைபிளை தட்டி உள்ளே வச்சுட்டு வராதிங்க. நீங்கள் இந்த முதல் நாளே உங்களை என்ன பண்ணணும், பரிசுத்த அலங்காரத்துக்காக உங்களை சுத்திகரிக்கணும். ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். முதல் நாளே உங்களை என்ன செய்ய போறீங்க? பரிசுத்த அலங்காரத்துக்காக உங்களை சரி செய்யணும், சரி செய்யணும். பாத்திரத்தை கழுவி வைக்கிறீங்கள, அதை போல உங்களை என்ன பண்ணுங்க, சனிக்கிழமையே இன்னைக்கு இந்த வாரத்தில் முடிவு பண்ணிக்கங்க. ஆலயத்துக்கு வரும்போது எப்படி வரணும்? சுத்திகரிப்போடு வரணும். புரிஞ்சுங்களா? 3 விஷயம் சொன்னேன்.